Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இதோ வானத்தின் பலகணிகள் திறக்கப்படுகின்றன. ஆதார வசனம் யாத்திராகமம் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். பிசைந்த மா புளிக்கும் முன் ஜனங்கள் அதை பாத்திரத்துடன் தங்கள் வஸ்திரங்கள் கட்டி தங்கள் தோள்கள் மேல் எடுத்துக்கொண்டு போனார்கள். ரெண்டு கொரிந்தியர் நான்கு பதினேழு. மேலும் காணப்படுகிறவை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது. எல்லா நன்மைக்கும் பாத்திரவான்களே. இஸ்ரவேல் மக்கள் யாக்கோபின் காலத்தில் எழுபது பேர்களாக யோசேப்பின் வரவேற்பினால் எகிப்திற்கு போனார்கள். நல்ல வளமையும் கொழுமையுமான இடத்தில் தான் குடியமர்த்தப்பட்டார்கள். யோசேப்பின் காலத்திற்கு பின் இவனை அறியாத பார்வோன்கள் ஆட்சி செய்யும் போது இஸ்ரவேல் மக்கள் இரண்டாம் தரமாக அடிமைகளாக நடத்தப்பட்டார்கள். நானூற்றி முப்பது வருடங்கள் அடிமைகளாக இருந்தார்கள். வம்ச வம்சமாக தங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லி வந்திருப்பார்கள், நம் தேசம் கானான், நம்முடைய மூப்பன் ஆபிரகாமுக்கு தேவன் வாக்கு கொடுத்திருக்கிறார், உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார், நாலாம் தலைமுறையில் அவர்கள் இவ்விடத்திலிருந்து திரும்புவார்கள் என்று சொல்லி இருக்கிறார், மிகுந்த பொருட்களுடனே புறப்படுவார்கள் என்று சொல்லி இருக்கிறார் என்று வாய்மொழியாகவே பிறந்து வளரும் ஒவ்வொரு தலைமுறைக்கும் குழந்தைகளுக்கும் சொல்லி கொண்டு வந்திருப்பார்கள். அவர்களுக்கு தெரிந்தது இந்த விஷயம்தான், அதை சொல்லிக்கொண்டே வந்திருப்பார்கள். இந்நாளில் உள்ளது போல கேலண்டர் இல்லை. அவர்களுக்கு தெரிந்தது எல்லாம் நாம் நம் தேசம் போவோம், மிகுந்த பொருட்களுடனே புறப்பட்டு போவோம், அது என்றைக்கு என்பதுதான் தெரியவில்லை, யார் நம்மை முன்னின்று நடத்தி கொண்டு போவார்கள் என்பதும் தெரியாது. அவர்கள் வேதனைப்படும் போதெல்லாம், எகிப்தியர்களால் அவமானப்படும் போதெல்லாம் இதைத்தான் நினைவிற்கு கொண்டு வந்து உற்சாகப்படுத்தி கொண்டிருப்பார்கள். நாள் ஒன்று வந்தது. சீக்கிர சீக்கிரமாக இரவோடு ராவாக புறப்பட்டார்கள். மோசே ஆரோன் தலைமையின் கீழ் புறப்பட்டனர். பத்து வாதைகளை கண்டபின், நஷ்டம் அடைந்த பின், பயம் பிடித்த பின் தான் பார்வோன் போக அனுமதித்தான். மாவு பிசைந்து அது புளிப்பதற்கு எவ்வளவு நேரமாகும் என்பதை நாம் அறிவோம். அத்தனை சீக்கிரமாய் புறப்பட்டார்கள், விடுதலை ஆனார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பொன் வெள்ளி உடைமைகளோடு ஏராளம் பெற்றுக்கொண்டு புறப்பட்டார். யோசித்து பாருங்கள், அன்று காலையில் இன்று இரவு நமக்கு விடுதலையின் நாள், புறப்பட போகிறோம் என்று நினைத்திருப்பார்களா? இல்லையே. ஆனால் புறப்பட்டார்களே. கர்த்தன் கர்த்தர் முன்னின்று நடத்தி கானான் கொண்டு வந்து சேர்த்தார். சரி, இன்று ஆவியானவர் நம்மோடு இடைபடுவது, பேசுவது, வெகு நாளாய் ஜெபித்து வருகிறாய், எதிர்பார்த்து வருகிறாய், ஒரு மாற்றமும் இல்லை. அதே பிரச்சனை, அதே அடிமைத்தனம், அதே போராட்டம். இது என்ன வாழ்வு? எனக்கு மட்டும்தானா, இல்லை எல்லாருக்கும் பிடித்தானா? வீட்டில் இனிமேல் கர்த்தர் இந்த வாக்கின்படி ஆசீர்வதிக்க போகிறார் என்று இனிமேல் சொல்லாதீர்கள் என்ற விரக்தியான கமெண்ட் வேற. மகளே மகனே, இஸ்ரவேல் மக்களுக்கு எப்படி பிசைந்த மா புளிக்கும் முன்னே புறப்பட்டார்களோ அப்படி உனக்கு எல்லாவற்றில் விடுதலை. நீ நம்பி இருக்கிற கர்த்தர் வெட்கப்படுத்த மாட்டார்.
அவர் வெட்கப்படுத்துவர் அல்ல. ஏன் இவைகளெல்லாம் வேதத்தில் எழுத வைக்கப்பட்டிருக்கிறது? நமக்குத்தான், நமக்கு பின்வரும் சந்ததிகளுக்குத்தான், நிச்சயமாக நடக்கும் என்பதற்குத்தான். காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறது. நீ அந்த வாக்கை, உனக்கு கொடுத்த வாக்கை எடுத்து பேசு. உன் பலனையெல்லாம் திரட்டி பேசு. உன் விடுதலை, சமாதானம், ஆசீர்வாதம் ஏதோ மிக அருகில் வந்து விட்டது. ஏன் அது இன்றைக்கே கூட இருக்கலாம். பின் நீ யோசித்து யோசித்து நினைவிற்கு இழுத்து பார்த்தால் கூட நீ பட்ட பாடுகள் நினைவிற்கு வராத அளவிற்கு அந்த ஆசீர்வாதம், விடுதலை இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். நம்புங்கள், அடைவீர்கள். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அக்கினி சூளையிலிருந்து வெளியே வருவோம் என்று நினைத்திருப்பார்களா? அவர்களை கட்டி சூளையில் போடும்போது என்ன நினைத்திருப்பார்கள்? கண் இமைக்கு நேரத்தில் நாம் பஷ்பமாய் விடுவோம் என்றுதான் நினைத்திருப்பார்கள். வெளியே வந்தார்களே, அக்கினி வாடை கூட இல்லாமல் வந்தார்களே. அப்படி நீ வெளியே வருவாய். அக்கினி வாடை கூட அவர்கள் மேல் அடிக்கவில்லை என்பது போல அந்த பாடுகளின் சுவடே தெரியாமல் கர்த்தர் உன்னை வெளியே கொண்டு வருவார். இந்த செய்தியை கேட்டதும் நீ என்னவெல்லாம் வேண்டும், ஆக வேண்டும், மாற வேண்டும், திருப்புமுனை வேண்டும் என்று எதிர்பார்த்தாயோ அத்தனை ஒன்று ஒன்றாக சொல்லி நான் அடைய போகிறேன், காணப் போகிறேன் என்று சொல்லி இதற்கு ஸ்தோத்திரம் என்று செலுத்துங்கள். உங்கள் மேல் ஆண்டவருக்கு எந்த கோபமும் இல்லை. அவர் அடைத்து வைத்துக் கொள்கிற தேவன் அல்ல. அவரை நோக்கி கூப்பிட யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிற தேவன். உன் கண்ணீரை துடைப்பார். நிச்சயமாக வாழ்வு உண்டு, புது வாழ்வு உண்டு. ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு தயவு செய்து படியுங்கள். ஆண்டவரின் பிள்ளைகளுக்கு பாடுகள் உண்டு, பின் உயர்வு, செழிப்பு, மேன்மை நிச்சயம் நிச்சயம் உண்டு என்றுதான் சாட்சிகள் சொல்கின்றன. பாடுகள் பட்டு பட்டு நொந்து நொந்து மீள முடியாமல் அழிந்தே போனார்கள் என்று சாட்சியே கிடையாது. எக்காலத்திலும் இல்லை, எந்த காலகட்டத்திலும் இல்லை. பின் எப்படி உங்களுக்கு மட்டும் அப்படி ஆகிவிடுமே என்று ஏன் பயப்படுகிறீர்கள்? பயப்படாதீர்கள். வெகு சீக்கிரத்தில் இந்த பாடுகள் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். இந்த பாடுகளை இறுக பிடிக்காதீர்கள், அதையே பார்க்காதீர்கள், அதை பற்றியே பேசாதீர்கள், இதன் மீது கண்ணை சிந்தனை வைக்காதீர்கள். அப்படி சொன்னால் அதை செய்ய வேண்டும். காணாத ஆனால் வரப்போகிற மேன்மை, விடுதலை, உயர்வை, ஆசீர்வாதங்கள் உங்கள் விசுவாச கண்களால் கண்டு உங்கள் வாயால் அறிக்கை பண்ணி கொண்டே இருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கும் ஆலோசனைகள். கீழ்ப்படிந்தே ஆக வேண்டும். உங்களுக்கு வேண்டுமானால், மறுமலர்ச்சி வேண்டுமானால் கீழ்ப்படிய வேண்டும். நான் இதையும் எதிர்பார்ப்பேன், அதையும் பிடித்து கொண்டிருப்பேன் என்றால் நடக்காது. எத்தனை மலைகள் குறுக்கிட்டாலும், மலைகள் போன்ற பிரச்சனைகள் குறுக்கிட்டாலும், பள்ளத்தாக்கில் வந்தால் உங்களால் தாண்ட முடியும். தாண்டுவீர்கள். தேவ கிருபையினால் உங்களை தாண்ட வைப்பார். அவர் கரத்தை பிடித்துக் கொள்வார். தாவீது ராஜாவாக அபிஷேகம் பெற்றவன். அதன் பின் அவன் சந்தித்த சவால்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. என் ஜெபத்தை கேட்பார், கேட்டார் நான் ஜீவனுள்ளோர் தேசத்தில் நடப்பேன், உயருவேன், என் தலை உயர்த்தப்படும் என்று சொல்லி சொல்லி பாடிக்கொண்டே வந்தான். காடு காடாக அடைந்தான். அப்படி பாடு நமக்கு இல்லையே.
அவன் நினைத்தது, அவன் அபிஷேகம் பெற்றதை அடைந்தானே. செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினஞ்சு இருபது வரை உள்ள வசனங்களை சுருக்கத்தை கொடுக்கிறேன். கர்த்தர் இதோ இப்போது உங்கள் நடுவில் இருக்கிறார், தளர்ந்து விட வேண்டாம். அவர் உங்களை இனி அங்க நீங்கள் எப்படி ஆகப் போகிறீர்களோ அப்படி சந்தோஷமாய் பார்க்க, அவர் எப்படி உங்களை ஆக்கப் போகிறாரோ, நீங்கள் ஆக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அப்படி அவர் பார்க்கிறார். ஏனால் அவருக்கு ரிசல்ட் தெரியும். வெட்கம் அடைந்த எல்லா இடரையும் உங்களை புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக்கப் போகிறார். நம்புங்கள், விசுவாசித்தவனுக்கு எல்லாம் கூடும். கர்த்தரால் உங்களுக்கு சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும், உணர்த்தப்பட்டவைகள், சொப்பனத்தில் காட்டப்பட்டவைகள், தரிசனத்தில் காண்பிக்கப்பட்டவைகள் அத்தனை ஒன்று விடாமல் நடக்கப் போகிறது. வெகு சீக்கிரத்தில் மகிழ்ந்து களி கூறுங்கள். இந்த செய்தி முதல் எனக்குத்தான், நான் ஸ்தோத்திரிக்கிறேன், களி கூறுகிறேன், அடைவேன் என்று. கர்த்தருக்குள் இப்போது தைரியம் கொண்டு மகிழுங்கள். தேவன் சொல்லுகிறார் தமது வார்த்தையின் மூலமாக. அவருடைய வார்த்தையை நம்புங்கள், அந்த வார்த்தைக்கு மரியாதை கொடுங்கள், கீழ்ப்படியுங்கள், அப்படியே உங்களை ஆக்குவார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். அப்பா பேதுரு சொன்னான், ரா முழுவதும் பிரயாசப்பட்ட ஒன்றுமே கிடைக்கவில்லை என்று. ஆனாலும் உமது வார்த்தையின்படி வலை போடுகிறேன் என்று போட்டு ரெண்டு படவுகள் நிரம்பத்தக்க அமிழத்தக்க மீன் பிடித்தான் என்று பார்க்கிறோம். அதுபோல இதுவரை ஆசீர்வாதம் விடுதலை அறிகுறியே இல்லை. ஆனாலும் உமது வார்த்தையின்படி காணாதவைகளை காண்கிறது போல அணைத்து கொண்டு நன்றி செலுத்தி மகிழ்கிறோம், மகிழ்ச்சியை காட்டுகிறோம். அதுதான் விசுவாசத்தை காட்டுவது என்று கண்டோம். உம்முடைய கண்கள் அவைகளை எப்படி காண்கிறது போல நாங்களே எங்கள் விசுவாச கண்களில் காணட்டும். நன்றி ஐயா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.